சாயங்காலம் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு தாங்க போயிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முன்னாடியே தோட்டத்துக்கு போனதுனால அவருக்கு டீ வச்சு கொண்டு போயிருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கிடங்கு பறிச்சுட்டு இருக்கிறாங்க, நான் வந்து களை வெட்டிட்டு இருக்கிறேங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வேலை வந்து நம்மளே செஞ்சுக்குவோங்க, ஆள்லாம் விட மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆள் விட்டால் நமக்கு வந்து லாபம் வந்து அவ்வளோக்கு பெருசாக கிடைக்காதுங்க, எல்லாமே ஆள் கூலிக்கே போயிடும். கோரைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் கூடி ஒரு லட்ச ரூபா தாங்க வரும். அதை வச்சு தான் நம்ம நல்லது கெட்டது, பிள்ளையை படிக்க வைக்கிறது, எல்லா வேலையும் இதை வச்சு தாங்க பண்ணுவோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணுறோம், எப்படியெல்லாம் வ சமாளித்து வரோன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேங்க. டீட்டெயில் வீடியோ, லாங் வீடியோவும் ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேங்க. பார்த்திங்கன்னா இந்த களை வெட்டுறதுக்கும் கிடங்கு பறிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சம்பளம் கொடுத்தா எவ்வளோ செலவாகும்னா, கிடங்கு பறிக்கிறதுக்கு எழுநூறுவா கொடுக்கணுங்க ஒரு நாளைக்கு, களை வெட்டுறதுக்கு இரநூறுவா கொடுக்கணுங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து டீ காஃபி பலகாரமெல்லாம் வாங்கி கொடுக்கணும், ஒரு ஆயிரரூபா செலவு ஆகுங்க. இப்போ நம்மளாம் செய்யறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்டாயிரரூபா மீதி ஆயிருக்குதுங்க.